வணக்கம் என் அன்பான நண்பர்களே மற்றும் youtube குடும்பத்தினரே. இந்த வீடியோல உங்க கூட சில முக்கியமான விஷயங்களை பகிர்ந்துக்க போறேன். இது கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நான் உறுதியா நம்புறேன். வீடியோவை முழுசா பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, அப்புறம் மறக்காம உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ஆதரவுக்கு மிக்க நன்றி. இணைத்து மக்களுக்கு பயன் தரும் வகையிலும் ஒரு எச்சரிக்கை செய்தியாகவும் பாதுகாப்பை வலியுறுத்தும் விதமாகவும் ஒரு சமூக அக்கறையுடன் கூடிய வேண்டுகோளாகவும் மாற்றியமைத்து கீழே வழங்கப்பட்டுள்ளது. அறிந்து கொள்ளுங்கள், பாதுகாப்பாய் இருங்கள். ஒரு எச்சரிக்கை மற்றும் பாதுகாப்பு செய்தி. அன்புள்ள மக்களே, இந்த செய்தி உங்கள் பாதுகாப்பிற்காகவும் விழிப்புணர்விற்காகவும் வெளியிடப்படும் ஓர் அவசர மற்றும் அத்தியாவசியமான எச்சரிக்கையாகும். அறிந்து கொள்ளுங்கள், பாதுகாப்பாய் இருங்கள் என்ற தலைப்பில் நாம் தொடர்ச்சியாக வெளியிடும் பயனுள்ள தகவல்களின் ஒரு பகுதியாக இது அமைகிறது. நீங்கள் அனைவரும் இந்த செய்தியை மிகவும் கவனமுடன் கேட்டறிந்து அதற்கேற்ப உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சமூகத்தில் நிலவும் சில சீர்கேடுகளாலும் அதிகார போர்வையில் நடக்கும் அநியாயங்களாலும் அப்பாவி மக்கள் எவ்வாறு பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை நாம் கண்கூடாக காண்கிறோம். சட்ட ஒழுங்கின்மையின் நிழலில் சில அரசியல்வாதிகள் மற்றும் காவல்துறையினர் சில சமயங்களில் தங்கள் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துகின்றன. இந்த சூழ்நிலையில் நம் ஒவ்வொருவருக்கும் நம் உரிமைகளை அறிந்து கொள்வதும் பாதுகாப்பாக செயல்படுவதும் மிக அவசியம். ஒரு சில சம்பவங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சமூகத்திலும் எத்தகைய பேரழிவை ஏற்படுத்தும் என்பதற்கு உதாரணமாக அமைந்துள்ளன. அஜித்குமார் போன்ற ஒருவரின் வாழ்க்கை துரதிருஷ்டவசமாக சிலரால் அநியாயமாக முடிக்கப்பட்டது என்பதைப் போன்ற நிகழ்வுகள் இனி நடைபெறாமல் இருக்க வேண்டும் என்பதே நமது தலையாய நோக்கம். இத்தகைய கொடூரமான செயல்களுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்றால் பொதுமக்கள் அனைவரும் விழிப்படைந்து சரியான தகவல்களை பெற்று தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நாம் அளிக்கும் இந்த எச்சரிக்கை செய்திகள் உங்களுக்கு ஓர் அரணாக அமையும் என நம்புகிறோம். இதன் மூலம் ஆபத்தான சூழ்நிலைகளை முன்கூட்டியே உணர்ந்து தகுந்த நடவடிக்கைகளை எடுத்து உங்களையும் உங்கள் அன்புக்குரியவர்களையும் பாதுகாத்துக் கொள்ள முடியும். இந்த தகவல்கள் எதிர்காலத்தில் இதுபோன்ற அநியாயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளை குறைக்கும் ஒரு கேடயமாக செயல்படும். எனவே அன்பான மக்களே, நாம் இடும் ஒவ்வொரு பாதுகாப்பு செய்தியையும் கவனமுடன் கேட்டு அதன்படி செயல்படுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த செய்தி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் தயவு செய்து லைக் செய்யவும், உங்களின் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் இந்த அத்தியாவசியமான தகவலை பகிரவும். உங்கள் கருத்துக்கள் மற்றும் ஆலோசனைகளை கமெண்ட் பகுதியில் பதிவிடவும். எங்கள் அடுத்தடுத்த பயனுள்ள வீடியோக்களை தவறாமல் பார்க்க மறக்காமல் பெல் ஐகானை தட்டி பிரஸ் the bell icon. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. நம்பிக்கையுடன் இருங்கள், விழிப்புடன் இருங்கள், பாதுகாப்பாய் வாழுங்கள்.
குடிமக்கள் அடிமைகளாக வாழ்வதைப் பற்றி பேசுவதும், அதிகாரத்தில் இருப்பவர்களின் யோக்கியம் பற்றி கேள்வி எழுப்புவதும் மிகவும் பொருத்தமான ஒரு தலைப்பு. இது சமூகத்தின் சீரழிவையும் தனிமனிதனின் கௌரவ இழப்பையும் சுட்டிக்காட்டுகிறது. அடிமைகளாக வாழும் மக்கள். ஒரு நாட்டில் நீதி, நேர்மை, உண்மை, ஒழுக்கம் இல்லை என்றால் அங்கு மக்கள் சுதந்திரமாக வாழ முடியாது. அவர்களின் உரிமைகள் மறுக்கப்படும். குரல் நசுக்கப்படும். சட்டத்தின் ஆட்சி இருக்காது. மாறாக அதிகாரத்தில் இருப்பவர்களின் சுயநலமும் அராஜகமுமே மேலோங்கும். இத்தகைய சூழலில் பொதுமக்கள் எதற்கும் பயந்து தலைகுனிந்து வாழ வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆளாவார்கள். தங்கள் அன்றாட வாழ்க்கையை நடத்தவும் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யவும் கூட அதிகாரத்தில் இருப்பவர்களை அண்டி வாழ வேண்டிய நிலை உருவாகும். இது ஒருவகையான நவீன அடிமைத்தனமே ஆகும். அவர்கள் பயம், விரக்தி, நம்பிக்கையின்மை ஆகியவற்றால் சூழப்பட்டு தங்கள் திறமைகளையும் தனிப்பட்ட வளர்ச்சியையும் இழந்து விடுகிறார்கள். அவர்களுக்கு நம்பிக்கை அளிக்கும் எந்த அமைப்பும் இருக்காது. அதிகாரத்தில் இருப்பவர்களின் யோக்கியம். இத்தகைய சூழலில் அதிகாரத்தில் இருப்பவர்களின் யோக்கியம் என்பது கேள்விக்குறியாகிறது. நீதி, நேர்மை, உண்மை, ஒழுக்கம் ஆகியவற்றை பாதுகாக்க வேண்டியவர்களே அவற்றை மீறிச் செயல்படும்போது அவர்களின் அதிகாரம் வெறும் சுரண்டலுக்கான ஒரு கருவியாக மட்டுமே மாறுகிறது. அவர்கள் தங்களை மக்கள் தலைவர்கள் என்று கூறிக்கொண்டாலும் உண்மையில் அவர்கள் மக்களை ஏமாற்றி தங்கள் சுயநலன்களை பூர்த்தி செய்து கொள்பவர்களாகவே இருப்பார்கள். அவர்கள் வாய்மையையும் நேர்மையையும் பற்றி பேசுவார்கள். ஆனால் அவர்களின் செயல்கள் அதற்கு முற்றிலும் மாறாக இருக்கும். மக்களைப் பற்றி பேசுவார்கள். ஆனால் மக்கள் படும் துயரங்களைப் பற்றி கவலைப்பட மாட்டார்கள். தங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி சொத்துக்களை குவித்து தங்கள் சந்ததியினருக்கு ஒரு நிலையான எதிர்காலத்தை உருவாக்குவார்கள். ஆனால் சாதாரண மக்கள் நாளைய உணவுக்கே போராடிக் கொண்டிருப்பார்கள். இவர்களின் யோக்கியம் என்பது வெறும் வேஷமே. அது அதிகாரத்தால் கிடைத்த ஒரு பொய்யான பிம்பம். ஒரு நாட்டில் இந்த நிலை மாற வேண்டும் என்றால் மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். தங்கள் உரிமைகளுக்காக போராட வேண்டும். அப்போதுதான் உண்மையான மாற்றமும் நீதியும் நேர்மையும் கொண்ட ஒரு சமூகமும் அமையும்.
மாமூன் ராஜ்யத்தில் காக்கி உடை அணிந்தவர்கள் அப்பாவி மக்களை அடிப்பது மிகவும் கண்டிக்கத்தக்க செயல். இது காவல்துறையின் மீது மக்களுக்கு இருக்கும் நம்பிக்கையை தகர்த்து விடுகிறது. ஒரு ஜனநாயக நாட்டில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட வேண்டியவர்கள் மக்களின் பாதுகாவலர்களாக இருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் தங்கள் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து அப்பாவி மக்களை தாக்குவது வெட்கக்கேடானது. இந்த மாதிரியான சம்பவங்கள் காவல்துறையின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கின்றன. காவல்துறையினர் சட்டத்தை நிலைநாட்டுவதிலும் குற்றவாளிகளை தண்டிப்பதிலும் மட்டுமே கவனம் செலுத்த வேண்டும். பொதுமக்களை பாதுகாப்பதுதான் அவர்களின் முதன்மையான கடமை. காக்கி உடை என்பது அதிகாரம் மற்றும் பொறுப்பின் சின்னம். அது ஒடுக்குமுறையின் கருவியாக மாறக்கூடாது. இத்தகைய செயல்கள் மனித உரிமைகளை மீறும் செயலாகும். தவறு செய்யும் காவலர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். காவல்துறையில் வெளிப்படைத்தன்மையும் பொறுப்புக்கூறலும் மிக அவசியம். மக்களின் அடிப்படை உரிமைகளை மதித்து அவர்களுக்கு சேவை செய்வதே ஒரு உண்மையான காவலரின் அடையாளம். இத்தகைய செயல்களை எதிர்த்து குரல் கொடுப்பது நம் அனைவரின் கடமையாகும்.
உஷாராக இருக்க வேண்டும் என்பது ஒரு முக்கியமான கேள்வி. சட்ட ஒழுங்கின்மை, அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் ஊழல் பற்றிய கவலைகள் அவ்வப்போது எழுகின்றன. இந்த சூழ்நிலையில் மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ளவும் நீதியை பெறவும் சில புள்ளிவிவரமான வழிமுறைகளை கீழே காணலாம். அரசியல்வாதிகளிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய வழிமுறைகள். 1. வாக்களிக்கும் முன் நன்கு ஆய்வு செய்யவும். வேட்பாளர்களின் பின்னணி. தேர்தலில் நிற்கும் வேட்பாளர்களின் குற்றப் பின்னணி, சொத்து மதிப்பு, கல்வித் தகுதி ஆகியவற்றை தேர்தல் ஆணையத்தின் இணையதளம், Election Commission of India அல்லது அங்கீகரிக்கப்பட்ட NGOக்களின், உதாரணமாக ADR, Association for Democratic Reforms அறிக்கைகள் மூலம் சரிபார்க்கவும். கடந்த கால செயல்பாடுகள். அவர்களின் கடந்த கால அரசியல் செயல்பாடுகள், வாக்குறுதிகள், அவற்றின் நிறைவேற்றம் குறித்து செய்தித்தாள்கள், நம்பகமான ஊடகங்கள் மூலம் அறிந்து கொள்ளவும். கட்சி பின்னணி. கட்சிகளின் கொள்கைகள், கடந்த கால ஆட்சி முறைகள் குறித்தும் ஒரு தெளிவான புரிதலை பெறவும். 2. அதிகார துஷ்பிரயோகத்தை அடையாளம் காணல். அநியாயமான கோரிக்கைகள். அரசு சேவைகளை பெறுவதற்கு அரசியல்வாதிகள் அல்லது அவர்களின் முகவர்கள் பணம் அல்லது பிற ஆதாயங்களை கோரினால் அது சட்டவிரோதமானது என்பதை உணர்ந்து கொள்ளவும். சட்டவிரோத கூட்டங்கள், போராட்டங்கள். அரசியல் கட்சிகள் சட்டவிரோத கூட்டங்கள், வன்முறையை தூண்டும் போராட்டங்களில் ஈடுபடும்போது பொதுமக்கள் அவற்றில் பங்கேற்பதை தவிர்க்க வேண்டும். இது தனிப்பட்ட முறையில் ஆபத்தாகவும் சட்ட சிக்கல்களையும் ஏற்படுத்தலாம். 3. ஆதாரங்களை சேகரிக்கவும். நேரடி ஆதாரம். அநியாயம் அல்லது ஊழல் நடந்தால் அதன் ஒலிப்பதிவு, வீடியோ, புகைப்பட ஆதாரங்கள் அல்லது எழுத்துப்பூர்வ சாட்சியங்களை சேகரிக்க முயற்சிக்கவும். ஆனால் இது உங்கள் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக அமையாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். சாட்சிகள். அநியாயத்திற்கு சாட்சிகள் இருந்தால் அவர்களின் ஆதரவை பெற முயற்சிக்கவும். 4. சட்டரீதியான அணுகுமுறைகள். புகார் அளித்தல். லஞ்ச ஒழிப்புத்துறை, Directorate of Vigilance and Anti Corruption, DVAC அல்லது இந்திய தேர்தல் ஆணையம் போன்ற அமைப்புகளில் புகார் அளிக்கலாம். பொதுநல வழக்கு, PIL. பெரும் அளவில் மக்கள் பாதிக்கப்படும் போது ஒரு பொதுநல வழக்கு தொடர சமூக ஆர்வலர்கள் அல்லது சட்ட வல்லுநர்களை அணுகலாம். சட்ட உதவி. சட்ட உதவி மையங்கள், மனித உரிமை அமைப்புகள், நம்பகமான வழக்கறிஞர்களை அணுகி சட்ட ஆலோசனைகளை பெறவும். காவல்துறையினரிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய வழிமுறைகள். 1. உங்கள் உரிமைகளை புரிந்து கொள்ளல். அடிப்படை உரிமைகள். இந்திய அரசியலமைப்புச் சட்டம் குடிமக்களுக்கு வழங்கும் அடிப்படை உரிமைகளை, உயிர் வாழும் உரிமை, தனிப்பட்ட சுதந்திரம், சமத்துவ உரிமை போன்றவை அறிந்து கொள்ளவும். FIR பதிவு செய்தல். குற்றச் சம்பவம் நடந்தால் FIR, First Information Report பதிவு செய்ய காவல்துறையினர் மறுத்தால் அதன் காரணத்தை கேட்டு உயர் அதிகாரிகளை அணுகலாம். FIR-இன் நகல் பெறுவது உங்கள் உரிமை. கைது செய்யப்படும் போது. நீங்கள் கைது செய்யப்பட்டால் கைதுக்கான காரணம், உங்களின் குடும்பத்தாருக்கு தகவல் தெரிவிக்கும் உரிமை, வழக்கறிஞரை அணுகும் உரிமை ஆகியவற்றை அறிந்து கொள்ளவும். 2. ஆதாரங்களை சேகரித்தல் மற்றும் ஆவணப்படுத்துதல். புகார்களை பதிவு செய்தல். காவல்துறையினர் தவறிழைக்கும் பட்சத்தில் அவர்களின் பெயர், பேட்ஜ் எண், நடந்த நிகழ்வின் தேதி, நேரம், இடம் ஆகியவற்றை துல்லியமாக பதிவு செய்யவும். மருத்துவச் சான்றுகள்.
காவல்துறை வன்முறைக்கு ஆளானால் உடனடியாக அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று மருத்துவச் சான்றிதழ் பெறவும். இது சட்ட நடவடிக்கைகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ, ஆடியோ ஆதாரம். சாத்தியமானால் சட்ட வரம்புகளுக்குட்பட்டு காவல்துறையினரின் அத்துமீறல்களை வீடியோ அல்லது ஆடியோவாக பதிவு செய்யவும். 3. சட்ட ரீதியான அணுகுமுறைகள். உயர் அதிகாரிகளுக்கு புகார். சம்பந்தப்பட்ட காவலர் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் காவல்துறை உயர் அதிகாரிகளான SP of காவல் கண்காணிப்பாளர், IE of காவல் ஆய்வாளர், DG of காவல்துறை இயக்குனர் ஆகியோரிடம் புகார் அளிக்கலாம். மாநில மனித உரிமைகள் ஆணையம் SHRC. காவல்துறையினரின் மனித உரிமை மீறல்கள் குறித்து மாநில மனித உரிமைகள் ஆணையத்திடம் புகார் அளிக்கலாம். நீதிமன்றத்தை அணுகுதல். காவல்துறையினரின் அத்துமீறல்கள் கடுமையானதாக இருந்தால் நேரடியாக நீதிமன்றத்தை அணுகி நிவாரணம் கோரலாம். சட்ட உதவி பெறும் வழக்கறிஞர்கள் அல்லது அமைப்புகள் இதற்கு உதவலாம். மறுப்பு மனு ஹாபியஸ் கார்பஸ். சட்டவிரோத காவலில் வைக்கப்பட்டால் உயர் நீதிமன்றத்தில் மறுப்பு மனு தாக்கல் செய்து நிவாரணம் பெறலாம். பொதுவான எச்சரிக்கை புள்ளிவிவரங்கள். சமூக ஊடக விழிப்புணர்வு. சமூக ஊடகங்களில் வரும் தகவல்களை உடனடியாக நம்பாமல் உண்மைத்தன்மையை சரிபார்க்கவும். வதந்திகளை பரப்புவதை தவிர்க்கவும். மக்களின் கூட்டு முயற்சி. பாதிக்கப்பட்டவர்கள் தனித்தனியாக போராடுவதை விட குழுவாக இணைந்து செயல்படுவது அதிக பலன் தரும். உள்ளூர் சமூக அமைப்புகள், குடியிருப்போர் நல சங்கங்கள், NGOக்களுடன் இணைந்து செயல்படலாம். விழிப்புணர்வு முகாம்கள். மக்கள் தங்கள் உரிமைகள் மற்றும் சட்டங்களை பற்றி அறிந்து கொள்ளும் வகையில் விழிப்புணர்வு முகாம்கள் நடத்தலாம். ஊடகங்களின் பங்கு. நம்பகமான ஊடகங்களுக்கு அநியாயங்களை பற்றி தெரியப்படுத்தி வெளிச்சத்திற்கு கொண்டு வர முயற்சிக்கலாம். சட்டம் ஒழுங்கு சீர்கேடு மற்றும் அதிகார போர்வையில் அநியாயம். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு குறித்த கவலைகள், குறிப்பாக காவல்துறையினரின் செயல்பாடுகள் மற்றும் அரசியல் தலையீடுகள் குறித்த விமர்சனங்கள் அவ்வப்போது எழுகின்றன. சமீபத்திய ஆண்டுகளில் சில சம்பவங்கள் இதற்கு உதாரணமாக காட்டப்படுகின்றன. காவல் நிலைய மரணங்கள். சில காவல் நிலைய மரணங்கள், கஸ்டோடியல் டெத்ஸ் குறித்து மனித உரிமை ஆர்வலர்கள் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளனர். இது காவல்துறையினரின் அதிகார துஷ்பிரயோகத்திற்கு ஒரு முக்கிய உதாரணமாக பார்க்கப்படுகிறது. உதாரணமாக, சிவகங்கை காவல் நிலைய மரணம் சமீபத்திய செய்திகளில் குறிப்பிடப்பட்டது. அரசியல் தலையீடு. காவல்துறையின் சுதந்திரமான செயல்பாட்டில் அரசியல் தலையீடு இருப்பதாக விமர்சனங்கள் உள்ளன. அரசியல் கட்சிகளின் தூண்டுதலின் பேரில் காவல்துறையினர் செயல்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுகின்றன. ஊழல் குற்றச்சாட்டுகள். டாஸ்மாக், தமிழ்நாடு மாநில வாணிபக் கழகம் போன்ற அரசு நிறுவனங்களில் ஊழல், லஞ்சம் தொடர்பான குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இது அரசாங்கத்தின் வெவ்வேறு மட்டங்களில் ஊழல் பரவியிருப்பதை காட்டுகிறது. ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் திட்டம். ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ், காவல்துறை நண்பர்கள் போன்ற சில திட்டங்கள் காவல்துறையின் பொறுப்புணர்வற்ற செயல்பாடுகளுக்கு வழிவகுப்பதாகவும், உள்ளூர் சண்டைகளை தீர்ப்பதற்கும் பண பரிமாற்றங்களுக்கும் தவறாக பயன்படுத்தப்படுவதாகவும் விமர்சனங்கள் உள்ளன. இந்த புள்ளி விவரங்கள் அனைத்தும் மக்கள் தங்கள் உரிமைகளை பாதுகாக்கவும், அநியாயத்திற்கு எதிராக போராடவும், விழிப்புடன் இருக்கவும் வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துகின்றன. சட்டத்தின் ஆட்சி நிலைநாட்டப்படவும், மக்களுக்கு நீதி கிடைக்கவும் குடிமக்கள் தங்கள் கடமைகளையும் உரிமைகளையும் அறிந்து செயல்படுவது மிகவும் முக்கியம்.
வணக்கம் என் அன்பான நண்பர்களே மற்றும் youtube குடும்பத்தினரே. இந்த வீடியோல உங்க கூட சில முக்கியமான விஷயங்களை பகிர்ந்துக்க போறேன். இது கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நான் உறுதியா நம்புறேன். வீடியோவை முழுசா பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, அப்புறம் மறக்காம உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.